ஆண்டவர் இயேசுவுக்கு சோத்திரம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம். எனது மனைவி செந்தாமரைக்கும் எனக்கும் திருமணமாகி இருபத்தி இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிறது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களுடைய தாயார் வீடு சென்னை பாரிஸ் போஸ்ட் ஆஃபீஸ் தெருவில் உள்ளது. இவர்கள் கெத்தமன் Victor Rajamani என்ற சர்ச்சைக்கு வந்து அந்த சர்ச்சையில் ஜெபம் ராஜாமணி ஐயா சோ பாஸ்டர் ஐயா ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்தின் மூலியமாக எங்களுக்கு ஆ- ஆண்டவராகிய இயேசுனுடைய அருளால் கிடைக்கப்பெற்ற ஒரு ஆண்மகனை பெற்று பெற்றெடுத்துள்ளோம். சபையின் சார்பாக, எங்களுடைய சார்பாக ஆண்டவன் அருளால் கிடைக்கப்பெற்ற இந்த செல்வத்திற்காகவும் ஆ, ஐயா ஜெபம் பண்ணத்திற்காகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கெத்செமனே பூரண சுவிசேஷ சபை தேவனை ஆராதிக்க உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. ஆராதனை நேரம் ஞாயிறு தோறும் முதல் ஆராதனை காலை ஏழு மணிக்கு, இரண்டாவது ஆராதனை காலை ஒன்பது மணிக்கு, மூன்றாவது ஆராதனை மாலை ஆறு மணிக்கு. செவ்வாய் தோறும் அற்புத மாலை மாலை ஆறு மணிக்கு. வெள்ளி தோறும் உபவாச ஜெபம் காலை பத்து முப்பதுக்கு. ஒவ்வொரு ஆராதனையிலும் உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்காக தனி ஜெபம் செய்யப்படும். கூட்ட முடிவில் ஜெப எண்ணெய் வழங்கப்படும். தேவ ஆசீர்வாதம், சரீர சுகம் பெற்றிட உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். எங்கள் முகவரி: கெத்செமனே பூரண சுவிசேஷ சபை, நாற்பது சி, அப்பர் சாமி கோயில் தெரு, தேரடி, திருவொற்றியூர், சென்னை பத்தொன்பது. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஒன்று ஒன்று ஐந்து நான்கு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஏழு மூன்று நான்கு ஆறு நான்கு எட்டு.